கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உண்மையிலேயே இது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு நாளாக நான் கருதுகிறேன். ஏன் அப்படின்னா, இவ்வளோ என்ன சொல்கிறது, இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் ஒரு சபையில் நின்று பேசுகிறது ஃபஸ்ட் டைம். நேற்று கூட ஒரு சபையில் இருந்தோம், தயாளுமூடு சபை. அதில் இந்த செட்டப் இல்லைனாலும் நான் என்னுடைய சபையை நான் பார்க்கும்போது ஒரு தகரம், அதில் கீபோர்டு இருக்காது, ஒரே ஒரு மைக்கு, நாங்கள் சார் பாடிட்டு இருப்போம். 4 பேர் 5 பேர் வருவாங்க, வயசானவங்க, சின்ன பிள்ளைங்க, இந்த மாதிரி வருவாங்க. அப்படிப்பட்ட சபையில் இருந்து ஆண்டவர் என்னை உயர்த்தி இந்த இடத்துல நிற்பாட்டுவாருன்னா இங்கே உட்காந்துருக்கிற எல்லாரையும் உயர்த்த அவர் வல்லவர். ஹல்லேலூயா. என்னுடைய பெயர் கலை சீகன் பால், திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வட்டத்தில் மன்னவனூர் அப்படிங்கிற பகுதி. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு கல் புரட்டப்பட்டது, ஆமாவா இல்லைங்களா? யார் புரட்டுவார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருந்த போது கல் புரட்டப்பட்டு இருந்தது. அதே போல் திண்டுக்கல் அப்படிங்கிற மாவட்டத்தில் பிறந்த எனக்கு அந்த கல்லை புரட்டினார். ஹல்லேலூயா. கொடைக்கானல்ல அனலுமின்றி குளிருமின்றி குளிரில் நடுங்கிட்டு இருந்த என்ன அனலாக்கினார். ஹல்லேலூயா. அது மட்டும் இல்லை, பிறந்த ஊர் மன்னவனூர், மண்ணான எண்ணெய், மண்ணான சரீரத்தை உடைய என்னை ஆவிக்குரியவனாக இன்றைக்கும் எடுத்து கட்டுவித்து கொண்டு இருக்கிறார். அதற்காக கர்த்தருக்கு நான் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஹல்லேலூயா. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு நம்ம எல்லாருக்கும் தெரியும் நம்ம மாவட்டம் எது? கன்னியாகுமரி. 2 விசேஷங்கள் இருக்கு. என்ன விசேஷம் தெரியுங்களா? கன்னி மரியாள், அதில் ஒரே ஒரு கூ மட்டும் சேர்த்துட்டிங்கன்னா கன்னியாகுமரி. கன்னினாலும் என்னதான்? குமரி தான். குமரினாலும் என்னதான்? கன்னி தான். ஆனால் ரெண்டையும் சேர்த்து கன்னியாகுமரின்னு வச்சிருக்காங்க. இந்த கன்னியாகுமரி வெகு சீக்கிரத்தில் கிறிஸ்துவின் மணவாட்டியாக, கிறிஸ்துவுக்கு நியமிக்கப்பட்ட கன்னியாஸ்திரியாக, கிறிஸ்துவை பிரசவிக்கிற, கிறிஸ்துவை பெற்றெடுக்கிற ஒரு மாவட்டமாக கர்த்தர் உங்களை கொண்டு, இந்த கிருபாசன சபையை கொண்டு நிச்சயம் செய்வார் என்று இந்த இடத்துல அமர்ந்திருக்கும் போது கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை உங்களோடு நான் பேசி கொண்டு இருக்கிறேன். என்னோட இன்ட்ரோடக்ஷன் அல்ல இது. தேவன் இந்த மாவட்டத்தை குறித்து, இந்த இடத்தை குறித்து வைத்திருக்கிற திட்டம் அது. கன்னியாகுமரி என்றால் தேவனுடைய மணவாட்டி, கிறிஸ்துவுடைய மணவாட்டியாக்கி தீர்வாம்படி கர்த்தர் உங்களை இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே நம்மோடு கூட பேசுவாராக. முதலாவதாக நம்ம 1 தெசலோனிக்கேயர் வசனத்தை நீங்க எடுக்க வேண்டாம், இங்கே நம்ம டிஸ்பிளேலே பண்ணிடுவோம், காமிச்சிருவோம். எல்லாருக்கும் இந்த டிஸ்பிளே தெரியுதுங்களா? அந்த பக்கம் இருக்கவங்களுக்கும் கொஞ்சம் தெரிஞ்சுன்னா சந்தோஷம், இல்லை அப்படின்னா கொஞ்சம் இந்த பக்கம் வந்துக்கிட்டீங்கன்னா நல்லது. எல்லாவற்றையும் சோதித்து அறிந்து, சோதித்து பார்த்து நலமானதை என்ன பண்ணிக்கோங்க, பிடிச்சுக்கங்க. அன்னப்பறவை மாதிரி தண்ணியை ஊற்றி வச்சாலும் பாலை ஊற்றி வச்சாலும் அதுக்கு தேவை என்னதான், பாலை மட்டும் எடுத்துகிட்டு போயிடும். அது மாதிரி இன்றைக்கு இருக்கிற விசுவாசிகள் நாம் எல்லோரும் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் கள்ள உபதேசங்களும் கள்ள தீர்க்க தரிசனங்களும் கள்ள அடையாளங்களும் அற்புதங்களும் இன்றைய கடைசி காலகட்டத்திலே அதிகமாகிவிட்டது. எது உண்மை எது பொய் ரெண்டுக்கும் வித்தியாசமே தெரியல. எது சத்தியம் எது அப்படின்னு வித்தியாசம் தெரியாத அளவுக்கு கள்ள உபதேசங்கள் பெருகி கொண்டு இருக்கிறது. ஆனால் இது நடக்க வேண்டியவைகளே. ஆனாலும் முடிவு உடனே வராது என்று கர்த்தர் நமக்கு சொல்லி இருக்கிறார். அதனால தயவு செஞ்சு சொல்லுகிறேன், இன்றைக்கு பேச போகிற எல்லா செய்திகளையும் ஆவியில உணர்ந்து ஆவியில நீங்கள் தியானிக்கும்படி உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். மாம்சத்து ரீதியாகவோ நம்ம எதுவுமே பேச போறதில்லை, ஆவிக்குரிய ரீதியாக கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படுவாராக. இன்றைக்கு நம் ஆதார வசனமாக எசேக்கியேல் 37:14 நாம் வாசிப்போம்.
என் ஆவியை உங்களுக்கு வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள்.
ஆமென். போதும்.
நான்
மலையாளத்தில் ஒரு தடவை வாசிச்சிடலாங்க.
നിങ്ങൾ ജീവിക്കേണ്ടതിന് ഞാൻ എൻ്റെ ആത്മാവിനെ നിങ്ങളിലാക്കും. ഞാൻ നിങ്ങളെ സ്വദേശ
போதும். என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். ஹல்லேலூயா. அது எப்பொழுது நடந்ததுன்னா இன்றைக்கு தான் நடந்தது. ஹல்லேலூயா. இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த பொழுது, அவர் தன்னுடைய ஜீவனை இழந்த பொழுது நம் எல்லாரையும் அவருக்கு சொந்தமாக்கி கொண்டார். அவருடைய ஜீவன் இப்ப நமக்குள்ள வந்துருச்சு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. நமக்குள் இப்ப இருக்கிறது ஏன் ஜீவன் அல்ல, இன்றைக்கு எனக்குள்ள இருக்கிறது யாருடைய ஜீவன்னா கிறிஸ்துவின் ஜீவன். இதை நான் அல்ல, நான் நின்று பேசுகிறது நான் அல்ல, எனக்குள் இருந்து பேசுகிற ஆவியானவர். அந்த ஜீவன் எப்ப நமக்குள்ள வந்துச்சுன்னு சொல்லி தான் இன்றைக்கு விலாவரியாக பார்க்க போகிறோம். இது எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 4000 ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்டது. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் ஆவியை, யாருடைய ஆவியை? என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். உங்களுக்குள் ஒரு உயிர் உண்டாகும், உங்களுக்குள் ஒரு புத்துணர்ச்சி உண்டாகும், உங்களுக்குள் ஒரு பெலன் உண்டாகும். பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்திலே வரும் பொழுது நீங்கள் பெலன் அடைவீர்கள், சோர்ந்து போக மாட்டீர்கள். அந்த ஆவியை உங்களுக்குள் வைப்பேன். இன்றைக்கு வைத்த தினம், அதற்கான விடுதலையை கொடுத்த தினம் இன்று. இந்த நாளிலே நம்ம தேவ ஆவியானவரை குறித்து சில காரியங்களை உங்களோடு நான் சொல்லுகிறேன். தேவ ஆவியானவரை சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, வேத புஸ்தகத்தில் பழைய ஏற்பாட்டு பகுதியில் எந்த இடத்துல இருந்தார் அப்படின்னா சிருஷ்டிப்பில் இருந்தார். அதற்கான வசனம் அங்கே கொடுக்கப்பட்டிருக்குது. ஆதியாகமம் 1:2. நீங்கள் வாசிக்க வேண்டாம், எனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தில் நான் முடிக்க வேண்டும். அதனால நீங்கள் ஸ்பீடாக நோட் பண்ணுறவங்க ஸ்பீடாக நோட் பண்ணிக்கங்க, மைண்டில் ஏற்றிக்கிறவங்க ஏற்றிக்கங்க. ஸ்பீடாக நான் போக போகிறேன். ஆனால் ஆவியானவர் உங்களோடு பேசிக்கொண்டே இருப்பார். கொஞ்சம் நீங்கள் வேற திசைகள் வேற சிந்தைகள் மாறுச்சுனாலும் உங்களுக்கு இந்த செய்தியுடைய ஆழம் உங்களுக்கு புரியாது. தயவு செய்து உங்கள் முழு சிந்தையும் உங்கள் கண்கள் பார்க்க வேண்டும், உங்கள் காதுகளில் இந்த சத்தம் கேட்க வேண்டும், உங்கள் இருதயத்திற்குள்ளாக இது ஆழமாக பதிய வேண்டும். ஹல்லேலூயா. அதற்காகத்தான் நான் இவ்வளோ சிரமப்பட்டு, நான் இல்லை ஏசப்பா சிரமப்படுத்தி இந்த இதை உருவாக்கி கொடுத்துருக்காரு. அதை நீங்கள் கண்ணால் பார்க்கணும். ஏன்னா பிசாசு இன்னைக்கு வஞ்சிக்கிறது எதன் மூலமாக தான்? இந்த திரை மூலமாக தான். சின்ன திரை, வெள்ளித்திரை, பெரிய திரை, அப்புறம் இந்த குட்டி திரை, இந்த எல்லா திரையை வச்சு தான் என்ன பண்ணிட்டு இருக்கான், மயக்கிட்டு இருக்கான். அவனை அடிக்கணும்னா, அவனை தோற்கடிக்கணும்னா ஒரு புதிய சந்ததி பிறக்கணும். அதுக்காக தான் கர்த்தர் உங்களை என்னையும் கர்த்தர் இந்த நாளில் தெரிந்தெடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இதுவரைக்கும் தோத்தது போதும். நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன் மரணத்தையே ஜெயித்தவர். சின்ன சின்ன பாவத்தை ஜெயிக்க வைக்க மாட்டாரா? நம்ம கிட்ட இருக்கிற சின்ன சின்ன குறைகளை கர்த்தர் நிறைவாக்க மாட்டாரா? நீங்கள் நிச்சயம் பரிபூரணம் ஆவீர்கள். எப்பொழுது?
நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒளிந்து போகும். ஹல்லேலூயா. இப்போ சிருஷ்டிப்பில் ஆவியானவர் இருந்தார். பழைய ஏற்பாட்டில் சிருஷ்டிப்பில் ஆவியானவர் இருந்தார். எப்ப? 1:2 ஆதியாகமம் 1:2 பார்க்கிறோம். ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. ஆவியானவர் என்ன பண்ணிட்டு இருந்தாராம்? அசைவாடி கொண்டு இருந்தார். ஆவியானவர் அந்த இடத்துல வந்துட்டா, ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. ஹல்லேலூயா. அந்த இடத்துல இருள் இருந்தது, அந்த இடத்துல ஆவியானவர் இருந்தாரு. ஆனா வெளிச்சம் உண்டாகல. ஏன்னா வார்த்தை இன்னும் வராம இருந்துச்சு. வார்த்தை வந்த உடனே வெளிச்சமும் உண்டாயிருச்சு. அந்த இடத்துல தேவையான அத்தனையும் உண்டாயிருச்சு. அப்ப ஆவியானவர் முதல்ல எந்த இடத்துல அவருடைய வேலையை துவங்குகிறார் என்றால் சிருஷ்டிப்பிலே துவங்குகிறார். அந்த சிருஷ்டிப்பிலே ஆவியானவர் செயல்பட்டார். அதன் பின்பு எங்க வந்தார் அப்படின்னா சீனாய் மலையில. யாத்திராகமம் 31:18 நான் வாசிக்கிறோம். சீனாய் மலை என்பது நம்மளுடைய மோசே போய் 10 கட்டளைகளை எழுதி வாங்கிட்டு வந்தாருங்கல்ல. யார் எழுதி கொடுத்தா? ஒரு விரல் எழுதியது, ஒரு கை எழுதியது அப்படின்னு தான் நம்ம வாசிக்கிறோம். அந்த கை விரல் யாருடையது தெரியுங்களா? இயேசு கிறிஸ்து லூக்காவில் சொல்லி இருக்கிறாரு, நான் எதனால நீங்க பிசாசை துரத்துறீன்னு கேட்கிறீங்கல்ல, நான் என்னுடைய விரலினால் துரத்துகிறேன். இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, விரலினால் அப்படின்னா தேவனுடைய ஆவியினாலே பிசாசுகளை துரத்துகிறேன். அப்ப கை என்று சொல்லுகிற இடம் எல்லாம், தேவனுடைய கரம்னு சொல்லுகிற இடம் எல்லாம் பரிசுத்த ஆவியானவர் வருவார். ஹல்லேலூயா. நெகேமியா சொல்லுகிறார், என்னோடு கூட கர்த்தர் கரம் இருந்துச்சு, அதனால எனக்கு எல்லாம் அனுகூலமாயிருச்சு அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல எல்லாம் ஆவியானவர் வருகிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு பெர்க்மான்ஸ் ஐயா பாட்டு பாடியிருக்கார், கர்த்தர் கரம் என் மேலங்க அப்படின்னா யாரு என் மேலங்க? பரிசுத்த ஆவியானவர் என் மேல. நீங்க வேதத்துல எந்த பகுதியிலே நீங்க வாசிச்சீங்கன்னா தேவனுடைய கரம் என்பது பரிசுத்த ஆவியானவரை குறிக்கும். ஹல்லேலூயா. அந்த பரிசுத்த ஆவியானவர் சீனாய் மலையிலே அவருடைய கையை கொண்டு எழுதுகிறார். என்ன எழுதுகிறார்? 10 கட்டளைகளை எழுதுகிறார். ரெண்டாவது முறை அவர் உடைத்து போட்டு மறுபடியும் போவதுதான் மோசே எழுதுகிறார். நீங்கள் தெளிவாக வாசிப்பீர்களானால் முதல் முதலாக எழுதி கொடுத்தவர் ஆவியானவர். 10 கட்டளைகளை எழுதி கொடுத்துட்டு அவர் போயிட்டார். என்ன பண்ணிட்டாரு? வந்தாரு, எழுதி கொடுத்தாரு, போயிட்டார். அதுக்கப்புறம் எங்கெங்க வந்தாரு அப்படின்னா நியாயாதிபதிகள் புஸ்தகங்கள் மற்ற இடங்களெல்லாம் எங்கெங்க தேவையோ அப்பப்போ வருவார். வந்துட்டு என்ன பண்ணிடுவார்? அப்படி வேலையை முடிச்சுட்டு மறுபடியும் போயிடுவார். இதை எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னா நோவா பேழைக்குள்ள இருந்து ஒரு புறாவை வெளியே விட்டார். ஆமாவா இல்லைங்களா? அது போயிட்டு அப்படியே போயிருச்சா? திரும்ப வந்துச்சா? போய் சுத்தி பார்க்குது, மறுபடியும் வருது. அதே போல ஆவியானவரும் போய் பாப்பாரு, தங்கி தாபரிக்க ஒரு இடமும் இல்லை, மனுஷ குமாரனுக்கோ தலை சாய்க்க இடம் இல்லை. அப்பேற்பட்ட ஒரு அசுத்தமான சந்ததி, அப்பேற்பட்ட அழுக்கு நிறைந்த இருதயங்கள், மகா கேடுள்ளதும் திருக்குள்ளதுமா எல்லா இருதயங்களும் இருந்ததுனால ஆவியானவர் தங்கி தாபரிக்க ஒரு இடத்தை தேடிக்கொண்டே இருந்தார். ஒருத்தரும் அகப்படவே இல்லை. அப்பொழுதுதான் கர்த்தராகிய இயேசு என்ன பண்றாரு அப்படின்னா அந்த நேரத்துல சீனாய் மலையில எழுதி கொடுத்துட்டு போனவர் சியோன் மலையில வந்து இறங்குகிறார். ஹல்லேலூயா. அந்த சியோன் மலை எது அப்படின்னு சொல்லி வாசிச்சீங்கன்னா அப்போஸ்தலர் 2:1-10 உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது தாவீதின் நகரம், அது எருசலேமு. தாவீதின் வீட்டுல மேல் வீட்டறையிலே அவர்கள் அமர்ந்திருக்கும் போது அதுதான் சியோன் மலை. அந்த சியோன் மலையில சீனாயில எழுதி கொடுத்துட்டு போயிட்டாருங்க. உங்களுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, எக்ஸாம் டயத்தில் உங்களுக்கு எந்த டீச்சர் வந்து நிற்பாங்க? உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த டீச்சர் நிற்பாங்களா, வேற டீச்சர் வந்து நிற்பாங்களா? பப்ளிக் எக்ஸாம்லாம் ஏன் வேற டீச்சரை வைக்கிறாங்க? ஐஸ் வச்சுருவோம், காப்பி அடிச்சிருவோம், பிட் அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஸ்கூல்ல இருந்து தூக்கி அந்த டீச்சரை போடுறாங்க. ஆனால் அதே பப்ளிக் எக்ஸாமில் உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல டீச்சர் வந்தால் நீங்கள் எவ்வளோ எப்படி இருக்கும் அந்த எக்ஸாம் உங்களுக்கு? நல்லா படிக்கிறவங்களுக்கு எப்படினாலும் ஓகே, ஏதோ என்ன மாதிரி ஏனோ தானோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி தாங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க. நமக்கு தெரிந்த ஆவியானவர் எழுதி கொடுத்துட்டு போனவர் சீனாய் மலையில, சியோன் மலையில என்ன பண்றார் அப்படின்னா நம்ம உள்ள வந்துட்டார், நம்ம தேர்வரைக்குள்ள வந்துட்டார். ஐயோ என் பிள்ளை கஷ்டப்படுதே, எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிரும்னு பயப்படுதே, சோதனையில ஜெயிக்க முடியாம பயப்படுதே, திராணிக்கு மேல சோதிக்கப்படுறேன்னு பயப்படுதே, மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் உங்களுக்கு வேற சோதனை இல்லைன்னு சொல்லி வசனம் சொல்லியிருந்தாலும் என்னால ஜெயிக்க முடியல ஜெயிக்க முடியலன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். இனி நான் வெளியில அல்ல, நான் இனி உள்ளுக்குள்ள வரப்போறேன். ஹல்லேலூயா. அப்படித்தான் ஆவியானவர் இன்றைக்கு உங்கள் எல்லோருக்குள்ள வந்து விட்டார். இயேசு மரித்து உயிர்த்தெழுந்து போகும் பொழுது அவர் ஊதினார். எதை ஊதினார்? பரிசுத்தாவியை ஊதினார். உடனே பெற்றுக்கொண்டார்களா? இல்லை. 40 நாள் அந்த இடத்துல 40வது நாள் மேலே போகும்போது ஊதிட்டு போயிடுறாரு. 10 நாள் அவர்கள் காத்திருக்கிறார்கள். காத்திருந்தவர்களோ புது பலன் அடைந்தார்கள். கழுகுகளை போல செட்டைகள் அடித்து எழும்பினார்கள். அதே போல நம்ம இன்னைக்கு ஆராதனையில அருமையான தேவதாசன் சொன்னது போல அதுவரை மறுதளித்துக் கொண்டிருந்த பேதுருவுக்குள் ஒரு புத்துணர்வு, ஒரு புதிய வேகம், ஒரு புதிய பலன். அவர் சொல்லுகிறார், நீங்கள் சிலுவையில் அறைந்த அந்த இயேசு கிறிஸ்துவை குறித்தே நான் பிரசங்கம் பண்ணுகிறேன். அன்னைக்கு நான் பயந்தாங்கோலி, இன்னைக்கு நான் பராக்கிரமசாலி. ஏன்னா எனக்குள்ள ஆவியானவர் வந்துட்டாரு. அன்னைக்கு நான் பயந்து பயந்து ஓடி ஓடி ஒளிஞ்சேன். ஆனா இன்னைக்குள்ள எனக்குள்ள வந்திருக்கிறது யாருன்னா அந்த ஆவியானவர், என்னை பலப்படுத்துகிற ஆவியானவர், என்னை உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். அந்த ஆவியை இன்னைக்கு உங்களோடு கூட வைக்கிறார், உங்களுக்குள்ளாக வைத்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. ஓ ரிபாலா திரிஷ துடாதரமா. அப்ப ஆவியானவரை குறித்து நீங்க தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய ஹிஸ்டரி என்ன அப்படின்னா, சரித்திரம் என்ன அப்படின்னா, ஆவியானவர் சிருஷ்டிப்புல இருந்தாரு. அப்புறம் சீனாய் மலையில எழுதி கொடுத்துட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் சியோன் மலையில அக்கினி நாவாக நம் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்திருக்கிறார். அவர் இன்றைக்கும் நம்மோடு கூட இருக்கிறார், நம் மத்தியில் இருக்கிறார், நம்மோடு இருந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. இதை ஒரு மணி நேரம் இல்லைங்க, 10 மணி நேரம் பிரசங்கம் எல்லாம் நான் உங்களுக்கு 5 நிமிஷத்துல சொல்லி கொடுத்துருக்கேன். தெளிவாக புரிஞ்சுக்கங்க. பரிசுத்த ஆவியானவர் மறுரூபம் அல்லது மறுபெயர்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஆதியாகமத்துல ஆதாமுக்குள்ள ஊதப்பட்டது என்ன சுவாசம்? ஜீவ சுவாசம். அந்த ஜீவ சுவாசத்தை அவன் இழந்துட்டான். சுவாசம் மட்டும்தான் இருந்துச்சு, என்ன இல்லை? ஜீவன் இல்லை.
எப்பொழுது? பாவம் அவனுக்குள் வந்த பொழுது அந்த ஜீவனை மறுபடியும் கொடுக்கும்படியாக தான் இயேசு இன்றைக்கு உயிர் தெழுந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அன்றைக்கு ஆதாம் இழந்த அதே ஜீவனை, அதே புதிய ஜீவனை மறுபடியுமாக நமக்குள் ஊதுகிறார். அன்றைக்கு எப்படி ஆதாமுக்குள் அவனுக்குள் ஜீவ சுவாசத்தை நாசியில் ஊதினாரோ, இன்றைக்கு நம்மேலே ஊதி கொண்டிருக்கிறார். நாம் பெற்றுக்கொண்டே இருக்கிறோம், உயிரடைந்து கொண்டே இருக்கிறோம். ஏனென்றால் நம் மூலமாக பரிசுத்த சந்ததி உருவாக வேண்டும். மற்ற காரியங்கள் முத்திரை, தேற்றரவாளன், கைவிரல், அக்னி நாவு, புறா, இதெல்லாம் புறாவை போல யார் மேல அங்க இறங்கினாரு? இயேசு கிறிஸ்து மேல. நம்ம மேல என்ன ரூபம் கொண்டு இறங்கினார்? அக்கினியா? கரெக்டா சொல்லுங்க, இல்ல பார்த்தாவது சொல்லுங்க. நம்ம மேல இறங்கும் போது புறாவை போல இறங்கினாரா? என்ன, எந்த ரூபத்துல இறங்கினார்? அக்கினி நாவு. ஹல்லேலூயா. அக்கினி நாவு. இந்த நாக்கு தாங்க ஆண்டவருக்கு தேவை. ஹல்லேலூயா. இது வரைக்கும் பொய் பேசின நாக்கு, இது வரைக்கும் புறங்கூறுன நாக்கு, இது வரைக்கும் விஷத்தை கக்குன நாக்கு இனிமேல் தீர்க்க தரிசனம் சொல்ல போகிறது. இனிமேல் ஏன்னா அந்த அக்கினி நாவு நமக்குள்ள வந்துருச்சு. நீ பேசாத விளங்காது, நீ பேசினாலே ஒன்றும் ஆகாதுன்னு சொன்ன இடத்துல நீ சொல்லு, ஆண்டவர் சொன்னது மாதிரியே இருக்கும், ஆண்டவர் சொன்னா நடக்கும். அதே மாதிரி நீயும் தீர்க்க தரிசனம் சொல்லு. உன் நாக்க தர, உன் நாக்குல அந்நிய பாஷையை வச்சிருக்கேன், அந்த அக்கினி நாவுல நீ பேச பேச ஆண்டவர் படைப்பார், சிருஷ்டிப்பார். உங்களுக்குரிய காரியங்களை நீங்க யார்கிட்ட, நீங்க யாருக்காக ஜெபம் பண்ணாலும் சரி, அந்த நாக்குல கர்த்தர் அமர்ந்திருந்து அவருடைய செயல்களை செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. ஆவியானவர் ஜலத்துல இருந்தாரு, அசைவாடி கொண்டிருந்தார். பிதாவுக்கு சித்தம் வெளிச்சம் உருவாகணும்னு. ஆனா வார்த்தை வராம இருந்துச்சு. அந்த வார்த்தை யாரு அப்படின்னா ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை இன்றைக்கு நமக்குள்ளாக யோவான் 1:14 மாமிசமாகி, ஹல்லேலூயா, அது சரீரத்தின் ரூபம் எடுத்து நமக்குள்ள வந்துருச்சு.